டேய், ஒழுங்கா போறா.
Okay done.
போல்ட பார்த்து போடுறா. அவுட்ரா. ஏன்டா எரும மாடு, எப்ப பார்த்தாலும் விளையாட்டு தான் உனக்கு.
ஐயையோ.
வீட்ல ஒரு நிமிஷம் தங்குறியா நீ? லீவ் விட்டா போதும் கிரவுண்டே கதின்னு கிடக்குற. ஓடாதடா ஓடாத, என் கையில மாட்டின அவ்வளவுதான் நீ.
அம்மா வேண்டாம்மா வேண்டாம்மா.
என்னடா திமிரா உனக்கு? படிக்க துப்பு இல்ல, விளையாட்டு விளையாட்டு. வீட்டுல உட்காந்து கொஞ்சமாவது படிக்கிறியா நீ? வா நீ வீட்டுக்கு வா, எரும மாடு வீட்டுக்கு வா. உன் கைய காலை கட்டி போடல பாரு அப்புறம். வா வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வா, உன் தோலை உரிக்கிறேன்.
பிரியா, உங்க அம்மா வராங்க.
ஐயோ, இன்னைக்கு நான் செத்தேன். பத்திரகாளி மாதிரி வராளே, என்னம்மா வேகமா வர?
வீட்டுல ஒரு நிமிஷம் தங்குறியா சனினே? உன் எலும்பு எண்ணல என் பேர் நரம்பி இல்லடி. உன் எலும்பு எண்ணல என் பேர் நிதிஷா இல்லடி. என்னடி சிரிப்பு உனக்கு? இன்னைக்கு நீ செத்தடி.
வேணாம்மா வேணாம்மா, ப்ளீஸ்மா, அடிக்காதம்மா அடிக்காதம்மா, வேணாம்மா, ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, வலிக்குதுமா.
மதிக்கிறியா? சொல்ற பேச்சு கேக்குறியா? நரம்பி நாயே, எரும மாடு. வீட்டுல தங்குறதுல ஒரு வேலை கூட செய்யறது இல்ல. வீட்டுல தங்குறதுல ஒழுங்கா சாப்பிடுறது இல்ல, விளையாட மட்டும் வந்துட்ட. எலும்பி இன்னைக்கு உன்னை சூப்பு வச்சு நாய்க்கு ஊத்தல அப்புறம் பாத்துக்கிறேன்டி. என் உசுரை வாங்குறதுக்குனே வந்திருக்க.
ஹாய் பிரியா, என்ன சாப்பிட்ட?
ரெண்டு பேரும் செல்ல எடுத்துட்டீங்களா? ஏன்டி எரும மாடுங்களா? ஏன்டி கூப்பிடுறது காது கேட்கலையா உங்களுக்கு?
ஏண்டி செல்ல எடுத்துட்டியா? செல்ல கீழே வைக்கவே மாட்டியே. அந்த செல்லால உன் மண்டையை உடைக்கிறேன் பாரு. ஏண்டி எருமை, காது கேக்குதா இல்லையா உனக்கு?
என்னம்மா எதுக்கு கத்துற இப்போ?
எங்கன்னா வெளியே போய் விளையாடுறீங்களா? எப்ப பாரு செல்லு செல்லு. சீ.
இந்த செல்லை பார்த்து பார்த்து நீ பைத்தியம் முடிச்சு சாவதாண்டி போற. போயாண்டி போய் பிரியா கூட விளையாடா. எங்கன்னா ஓடி ஆடி விளையாடுறியா எருமை?
ஏன்டி சொல்லிட்டே இருக்கேன் கேட்காம நீ மட்டும் செல்லு பார்த்துட்டே இருக்க. குட்ரி.
அம்மா அம்மா ப்ளீஸ்மா, கொஞ்ச நேரமா.
ஏய் நீ மதிக்கிறியா முதல்ல? செல்ல குட்ரி.
மாமா அம்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா.
ஏண்டி செல்லு பார்த்து பார்த்து கண்ணு கெட்டுற போதுடி. போனை கொடு.
மாமா மாமா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா செல்ல விடுமா.
எங்கன்னா வெளியே போய் விளையாடுறீங்களா? எப்ப பார் போனு போனு போனு.
என்னம்மா சும்மா டார்ச்சர் பண்ற?
ஏன்டி இப்படி வீட்டுல அடந்து கிடக்குறீங்க? எங்கன்னா வெளியே போய் விளையாடுங்களா? மதிக்கிறியா? எலும்பு கூடு. அங்க பாரு ரித்திகா, அவ கூட போய் விளையாடா.
மாமா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, கொஞ்ச நேரமா ப்ளீஸ்.
போய் விளையாடாண்டி அவ கூட போய்.
அங்க பாரு பிரியா, அவ கூட போய் விளையாடாண்டி விளையாடாண்டி. குடு குடு செல்ல குடு செல்ல குடு.
ஆமாம் மாமா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா ஒரு நிமிஷமா. ஆமாம் ஆமாம் ப்ளீஸ்.
தெருவுல போய் விளையாடுங்களா? போன் நோண்டி நோண்டி வீணா போறீங்க. போய் விளையாடு போ, போய் விளையாடு போ.
விளையாடாண்டி போ, போய் விளையாடு.
குட்ரி குட்ரி போன, போய் விளையாடாண்டி.
மாமா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, அதோ போறேம்மா அதோ போறேம்மா, ப்ளீஸ்மா ப்ளீஸ்.
தூரத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசுறதுக்காக கண்டுபிடிச்சது தான் இந்த செல்ஃபோன். ஆனால் இப்போ இந்த செல்ஃபோனால் எல்லாரும் பக்கத்தில் இருந்துக்கிட்டே தூரமாக போய்கிட்டு இருக்கோம். செல்ஃபோன் தேவைக்கு மட்டும் பயன்படுத்தவும்.